தூத்துக்குடி எம்பி கனிமொழி கருணாநிதி அவங்க ஒரு நிகழ்ச்சிக்கு போகிறாங்க. அந்த நிகழ்ச்சியில் ஒரு அழைப்பிதழ் அச்சிடப்பட்டிருக்கிறது. அந்த அழைப்பிதழ் பார்க்குறாங்க. அதை பார்த்துட்டு அங்கே இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட, அங்கே இருக்கக்கூடிய ஏற்பாட்டாளர்கிட்ட ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. என்னப்பா அது, இந்த பத்திரிகையில் ஃபுல்லாக சாதி பெயராக இருக்கிறது, அடுத்த முறை நீங்கள் இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சிக்கு நீங்கள் அழைக்கும் போது அந்த அழைப்பிதழில் எந்த ஒரு சாதி பெயரும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு கோரிக்கை வச்சுருக்காங்க. ஆனால் அவங்க போன அந்த நிகழ்ச்சி பேர் என்னென்னா, நெல்லை தூத்துக்குடி நாடார் பரிபாலன சங்கம். அதுதான் அவங்க தான் அந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அந்த நிகழ்ச்சியில் போய் இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இப்போ நம்ம கேள்வி என்னன்னா, இவங்க வந்து நாடார் சங்கம், நாடார் பரிபாலன சங்கத்துக்கு தான் போயிருக்காங்கிறது இவங்களுக்கு முன்கூட்டியே தெரியும்.
ஆமாம்,
இன்விடேஷன் முன்னாடி அனுப்புறாங்கல்ல, ஏத்துக்கிறாங்க.
ஏற்றுக்கிறாங்க அந்த இன்விடேஷன்.
அப்போ இன்விடேஷன் வரதுக்கு முன்னாடியே அவங்க சொல்லிருக்கணும் இல்லையா? நேர்மையான ஆளாக அப்பயே சொல்லிருக்கணும் இல்லையா? இல்லைங்களா? அப்போ இது என்ன ஒரு போலித்தனமான ஒரு பேச்சு அப்படிதான் நம்ம பார்க்க முடியுது. அப்போ நாடார் பரிபாலன சங்கம்ங்கிற பேரை வந்து வெறும் பரிபாலன சங்கம்னு போட முடியுமா? யாருக்கான பரிபாலன சங்கம் கேள்வி வருது இல்லையா? இப்போ ஒரு நண்பர் ஒருத்தர் சொன்னார், இங்கே வந்து சைதாப்பேட்டில் ஒரு தெரு பேர் நாள் தெருன்னு இருக்கு. ஏன்னா அதுக்கு முன்னால் பிராம நாள் தெரு இருந்ததுதான், பிராம எடுத்துட்டாங்களாம் ஜாதி பெயர் எடுக்கணுங்கிறதுக்காக. இப்படி ஜாதியை வந்து பெயர் பலகையில் தான் ஒழிச்சிருக்காங்க. இவங்களுடைய பெரிய அந்த சீர்திருத்தம், ஈவே ராமசாமி நாயக்கர் கொண்ட சீர்திருத்தம் அப்படிதான் நடந்திருக்கு. இதே இந்த கனிமொழி இந்த தேர்தலுக்கு முன்பு மனோ தங்கராஜோட வந்து பேசின ஆடியோ லீக் வந்து எல்லா சமூக வலைத்தளங்கள்ல வந்தது. அதுல தன்னை தான் ஒரு நாடார் சமூகத்தை சேர்ந்த பெண் என்று சொன்னதாக அந்த ஆடியோல வரும். இப்போ இதுக்கு என்ன சொல்ல போறாங்க? அதாவது ஓட்டு வாங்கறதுக்கு நாடார்னு சொல்லிக்கலாம். இவங்க நாடாராங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும், நம்ம அதில் உள்ள போக விரும்பல. ஆனா சொல்றேன், தேர்தலுக்கு முன்பு வந்து அந்த உங்களுடைய அந்த ட்விட்டர் பேஜ் அதெல்லாம் வந்து அந்த பேனர் போடுவாங்க இல்லையா, அதுல பனைமரம் மாதிரியெல்லாம் பனை மரத்துல ஏறுற மாதிரிலாம் போட்டு நாடார் ஓட்டு வேணுமா கோயில்பட்டியில. அப்போ ஓட்டுக்காக என்ன வேணா செய்வாங்க அவங்க. இந்த திமுக கட்சியை பொறுத்த வரைக்கும் ஜாதி ரீதியாக தான் வந்து இப்போ ஜாதி வாரி கணக்கெடுப்பு வேணும்னு ஏன் கேட்கறாங்க? இப்ப கணக்கெடுப்பு ஜாதி வாரியா வேணுமா? கரெக்டு தானே? அப்புறம் வந்து கேண்டிடேட் நிறுத்துறாங்க. ஒரு தொகுதியில வந்து எந்த ஜாதி அதிகமா இருக்கு, எந்த ஜாதி ஓட்டு நிறையா வரும், அது பார்த்தானே கேண்டிடேட் செலக்ட் பண்றாங்க. ஜாதியை வைத்து தானே ஸ்ட்ராட்டஜியை எவால்வ் பண்றாங்க. இத்தனையும் செய்வாங்களாம். ஆனா நாங்க ஜாதி இல்லை, ஜாதி ஒழிய வேண்டும் என்று சொல்லி மேடையில போலியா பேசுவாங்களாம். ஏன் இந்த நாடகம்னு கேட்கிறேன். இதே இந்த நாடார் சங்கத்தை பத்தி சொன்னாங்க. காமராஜரை பற்றி கருணாநிதியோ அதுக்கு முன் உள்ள திமுக தலைவர்கள் என்னென்ன கேவலமாக பேசினாங்க, பழைய முரசொலியோ அந்த திமுக தலைவர்களை எடுத்து படிச்சு பாருங்க, தெரியும். நம்ம இவர் அந்த அவர் பேர் என்ன, சீபா ஆதித்தனார், அந்த சீபா ஆதித்தனாருக்கு ஒரு முறை பதவி தந்த உடனே இவர் திமுகவில் பேசினாங்க. சீபா ஆதித்தனாருக்கு தந்த பதவி என்பது குஷ்டரோகிக்கு கொடுத்த வெண்ணெய் போன்றது சொன்னாங்களா இல்லையா? ஆக இவங்களுக்கு வேண்டுமென்றால் ஜாதியை திட்டுவார்கள், வேண்டும் இல்லை என்றால் வேற மாதிரி பேசுவாங்க. ஒரு போலித்தனம். இது திமுகவில் ஊறி ஊறி வந்தது. இப்ப இது என்ன பண்ணியிருக்காங்க, வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவருடைய கையெழுத்து எடுத்து போய் பாருங்க, வ.உ. சிதம்பரம் பிள்ளைன்னு தான் கையெழுத்து போட்டிருக்கார். உவே சாமிநாத ஐயர்னு அவர் கையெழுத்து போட்டிருக்கார்.
அண்ணாதுரையும் அப்படிதான்.
ஆமா, தன்னுடைய பெயரை எப்படி ஒருத்தர் கையெழுத்து போட்டிருக்கிறாரோ அதை மாற்றுவதற்கு உனக்கு என்ன உரிமை இருக்கு? அப்ப ஒருத்தருடைய அதன் பெயரே நீ மாற்றக்கூடிய அளவுக்கு தான் உனக்கு உன்னுடைய ஜாதி பற்று அப்படிதான் இருக்கிறது. அதனால இதெல்லாம் வந்து இவங்க பண்ணக்கூடிய ஒரு நாடகம். இப்ப ராஜாஜி வந்து என்ன பண்ணாருன்னா, பார்ட் டைம் ஸ்கூல் கொண்டு வந்தார். ஏன்னா நிறைய ஸ்கூல் இல்லை, அப்ப ஸ்கூல் கம்மியா இருக்கு. அப்ப படிக்கக்கூடிய மாணாக்கர்கள் எண்ணிக்கை அதிகமாக இருக்கு, டபுள் மடங்கு இருக்கு. என்ன பண்ணலாம், புதுசாக ஸ்கூல் கட்டி டீச்சர்ஸ் எல்லாம் போட்டு நிறைய டைம் எடுக்கும். அப்போ ஒரு சின்ன ஒரு சிஸ்டம் சொல்றார், 2 ஷிஃப்டாக வைங்க. இப்போ எல்லா காலேஜ் ஸ்கூலில் அப்படியே பல இடம் நடக்குது. அந்த முத முதல்ல ப்ரொப்போஸ் பண்ணது அவர், மார்னிங் ஷிஃப்ட் ஈவினிங் ஷிஃப்ட் 2 shift வைங்க. அப்போ கேள்வி கேட்குறாங்க சட்டசபையில். அப்போ மார்னிங் ஷிஃப்ட் ஒருத்தன் படிச்சுட்டு போயிட்டான்னா ஈவினிங் ஷிஃப்ட் என்ன பண்ணுவான்? ஏன் அவங்க குழலுக்கு அவங்க அப்பா அம்மா கிட்ட உதவி செய்யட்டுமே, அவங்க தொழிலுக்கு உதவி செய்யட்டுமே. உடனே என்ன பண்ணிட்டாங்க, குலத்தொழிலை வந்து வளர்க்கக்கூடிய வர்ணாசிரம முறையை கொண்டு வரக்கூடிய அந்த கல்வி முறையை கொண்டு வந்தவர் ராஜாஜி, குல்லுக பட்டர் என்றெல்லாம் சொல்லி அவர் ரிசைன் பண்ணிட்டே போயிட்டார். ஆக இவங்க எல்லாத்தையும் ஜாதிய கண்ணோட்டத்துல பார்க்கக்கூடியவர்கள். இதுதான் அவங்களுடைய இது. ஜாதியை வைத்து அரசியல் செய்து அதன் மூலமாக ஓட்டு வேட்டையாடக்கூடியவர்களுக்கு இதெல்லாம் பேசக்கூடிய தகுதியே இல்லை. இது இதில் முதல் கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம். ரெண்டாவது பாருங்க, ஜாதி என்பதை வந்து நம்ம என்ன சொல்றோம்னா, நம்ம என்ன பண்றோம்னா caste என்பதை போட்டு அதோடு சேர்ந்து ஈக்குவலண்ட் வேர்டாக வச்சு குழப்பிக்கிறோம். ஆனால் caste என்பது வேறு, அது வந்து ஒரு போர்ச்சுகீஸ் சொல். ஜாதி என்பது நம்ம நாட்டில் உள்ள ஒரு சமூக கட்டமைப்பு. இப்போ ஒவ்வொரு ஜாதி என்று சொன்னால் அந்த ஜாதிக்கு வந்து ஒரு குலதெய்வம் இருக்கும், அந்த ஜாதி ஒரு தெய்வத்திலிருந்து தோன்றி இருக்கும். உதாரணமாக நாடார்கள் என்று எடுத்து சொன்னால் கூட அவர்கள் வந்து விஷ்ணுவால் வளர்க்கப்பட்டவர்கள், அங்கே அந்த வழி தோன்றர்கள் என்று சொல்வார்கள். வன்னியர்களை நெருப்பில் தோன்றியவர்கள் என்று சொல்வார்கள். பறையர்கள் என்று சொல்வது சிவனிலிருந்து வந்தவர்கள் என்று சொல்வார்கள். இப்படி ஒவ்வொரு சமூகத்துக்கும் பார்த்தோம்னு சொன்னால் ஒரு குலத்துடைய ஒரு புராணமே இருக்கும். அப்போ தெய்வத்தோடு சம்பந்தப்பட்ட ஒரு பழக்க வழக்கம், ஒரு வாழ்க்கை முறை இருக்கிறது தான் ஜாதி கட்டுப்பாடு.
இன்னும் சொல்ல போனால் இந்த ஜாதி எங்கெல்லாம் இருக்கின்றதோ அந்த ஜாதி அமைப்பு வந்து எங்கெல்லாம் உடைக்கிறதோ அங்கே மதமாற்றம் நடக்கிறது. அப்போ இதை உடைப்பதற்காக வெள்ளைக்காரனும் கிறிஸ்துவனும் சேர்ந்து கொண்டு வந்த திட்டம் தான் இது. இன்னும் சொல்லப்போனால் ஜாதி என்பது என்னன்னா நம்ம நாட்டில் வந்து இப்போ எல்லாம் மாறி போயாச்சு. ஒரு நான் சொல்ல ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி சொல்றேன், ஒருத்தர் இன்னும் ஒரு குறிப்பிட்ட ஜாதியில பிறந்தாருன்னு சொன்னாலே பிறக்கும் போதே அவருக்கு எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்சில் வந்து இந்த வேலை இருக்கின்றது என்று அஷ்யூர்டு. இப்படிதான் நம்ம அந்த காலத்தில் இருந்த அமைப்பு. அவங்க மாற்றிக்கவும் முடியும். இப்படிப்பட்ட ஒரு சமூக அமைப்பு தான் ஜாதி என்று இருந்தது. இதை வைத்து மத மோதலை உருவாக்கி ஜாதி பிரிவினை ஏற்படுத்தி ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட வைத்து இத்தனை செய்து கிறிஸ்துவ கல்வி முறை, கிறிஸ்துவத்துடைய சதி, மெக்காலே கல்வி முறை, அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி அது.
மெக்காலே கல்வி முறை.
அந்த ஸ்ட்ராட்டஜிக்கு இன்றைக்கும் வந்து பல பேர் பலியாகிறார்கள். கனிமொழி அதில் சேர்ந்திருக்கார். அப்படிதான் என்னால் பார்க்க முடிகிறது. ஆகவே என்னுடைய பொறுத்தவரை ஜாதி என்பது வந்து ஒரு சமூக கட்டமைப்பு. அது வந்து ஒவ்வொரு ஜாதியும் அவங்க ஜாதியில் இந்த ஜாதியில் பிறந்தவங்க பெருமிதம் கொள்ளக்கூடிய பல விஷயங்கள் எல்லா ஜாதியிலுமே இருக்கு. இந்த ஜாதி உயர்வு தாழ்வு என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு நம்முடைய சாஸ்திரங்கள்ல இல்லை. இந்த ஜாதி வந்து உதாரணம் சொல்ல போனா இந்த நாடார் ஜாதி தீண்டத்தகாதவர்கள் என்று சொல்லி பிரிட்டிஷ் கோர்ட்டு சொன்னது, நம்முடைய சாஸ்திரம் எங்கேயும் சொல்லலை. சாஸ்திரங்களை தர்ம சாஸ்திரங்கள் எங்கேயும் சொல்லவே இல்லை. இன்னும் சொல்லப்போனால் இந்த சோழர் காலத்துல வந்து சோழர் சாம்ராஜ்யத்திலே வந்த மன்னர் பரம்பரையை சேர்ந்தவர்கள் தன்னை சூத்திர வர்ணத்திற்கு மாற்றிக் கொண்டிருக்கிறதாக செப்பேடு இருக்கிறது. அப்போ இதெல்லாம் அந்த காலத்துல சகஜமாக இருந்திருக்கிறது. இவை எல்லாவற்றையும் இன்னும் குழப்பி இதை வைத்து ஒரு அரசியல் ஆதாயம் தேடுவதற்காக இப்போ உள்ள கட்சிகள் முயற்சி செய்கிறார்கள். இதை வைத்து மதமாற்றம் செய்வதற்காக வெள்ளைக்கார முயற்சி பண்ணான். இவங்க ரெண்டு பேருக்கு பெரிய வித்தியாசம் இல்லை. சுயநலத்துக்காக ஜாதியை வைத்து அரசியல் விளையாட்டு விளையாடி கொண்டிருக்கிறார்கள். அதை தாண்டி இதில் சொல்வதற்கு ஒன்றுமில்லை.